நல்ல குணமும் நல்ல செயலும் நல்வாழ்வு தரும் என்கிற வாழ்வியல் சிந்தனையை எடுத்துக்காட்டுகளோடு அறப்பளீசுவர சதகம் என்கிற சிற்றிலக்கியத்திலே அம்பலவான கவிராயர் சொல்லியுள்ள பகுதியை உங்களோடு பகிர்ந்து கொள்வது காரைக்குடியிலிருந்து சொக்கலிங்கம் வினைதீர்த்தான். சோ வினைதீர்த்தான். இந்த இலக்கியத்தில் இறைவனை முன்னிலைப்படுத்தி சிறப்பான வாழ்வியல் கருத்துக்களை தொடர்ந்து சொல்கிறாரு. அடைக்கலம் என தேடி வருவோர் தமை காக்கும் அவனே மகாபுருடனாம். புருஷன் மகாபுருடன், மகன் ஆண்மகன், ஆண்மையுடையவன். யாரு? அடைக்கலம் என தேடி வருவோர் தமை காக்கும் அவனே மகாபுருடனாம். ராமாயணத்தில் ராமன் சரணாகதி என்று வந்தவர்களை, அவருக்கு சரண் என்ற வந்தவர்களை ஏற்காவிட்டால் நான் என்ன மனிதன் அவர் கேட்கிறார். அவரு வானின்று இழிந்து வந்த ஒரு பரம்பொருள் அப்படின்னுங்கிறது தொன்மம். இருந்தால் அவர் சொல்லுகிறார், வீடர் அடைக்கலப்படலத்தில் அந்த அடைக்கலம் என தேடி வருவோர் தமை காக்கும் அவனே மகாபுருடனாம். அஞ்சாமல் எது வரினும் எது போகினும் சித்தம் அசைவிலான் மகாதீரனாம். தீரச் செயல் தீரன், மகாதீரன் யாரு? அஞ்சாமல் எதுவரினும், அந்த அச்சம் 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 கீழ்களது ஆச்சாரம். அந்த அச்சம் எதற்கெடுத்தாலும் அச்சம் உணரும். அஞ்சாமல் எது வரினும் எது போகினும் சித்தம் அசைவிலன் மகாதீரனாம். அசைவிலா சித்தம், அந்த உறுதி இருக்கு பார்த்தீங்களா? அந்த உறுதி இருக்கிறவன் மகாதீரன். அடுத்தது சொல்றாரு, தொடுத்து ஒன்று சொன்ன சொல் தப்பாது செய்கின்ற தோன்றலே மகராசனாம். ஒரு அண்ணன் தம்பியரை பற்றி ஒரு பெரியவர் சொன்னார். அண்ணன் சொல்றத அடுத்து சொல்வதில்லை, தம்பி சொல்வதை தட்டி சொல்வதில்லை. அவர்களுடைய வாழ்வு தானே சிறப்பாக இருக்கும். அண்ணன் தம்பினா எப்படி வாழணும், பின் தோன்றல்னா எப்படி இருக்கணும்? அந்த தோன்றல் மகனோ சிறந்த மகனோ சிறந்த தம்பியோ, தோன்றல் உடன் தோன்றல் சகோதரனோ எப்படி இருக்கணும்? தொடுத்து ஒன்று சொன்னால் சொல், தொடுத்து ஒன்று சொன்ன சொல் தப்பாது செய்கின்ற தோன்றலே மகராசனாம்.
மன்னன், மாமன்னன், அவன் மக்களுக்கு ஒரு நல்ல அறிவுரைகளை கேட்டு நல்லது செய்பவன் தான் மகராசன். மகராசனாம் தூரி கலைகின்ற பேர் வார்த்தை கேளாத துறையே மகாமேருவா. மேரு, மேருமலை, மகாமேரு. யாரு? அடுத்தவன் ஒருத்தன் கலைக்கிறான் நம்மளை. ஒரு நன்மை செய்கிற போது கலைத்தல், அதை கெடுக்கிறது, கோச்சொல்றது, அதையெல்லாம் கேட்காமல் எது சரி என்று பார்த்து நல்லறம் செய்கிறானே அவன் மலைக்கு ஒப்பாவன். அவன் தூரி கலைகின்ற கலைக்கின்ற பேர், கலைக்கிற இருக்கா பேர், கலைக்கின்ற பேர் வார்த்தை கேளாத துறையே மகாமேருவாம். அடுக்கின்ற போர்க்கு வரும் இடர் தீர்த்து ரட்சிக்கும் அவனே மகாதியாகியாம். போர், நாட்டுக்காக போர் நடக்கிறது, தன்னுடைய இன்னுயிரை ஈகிறான். அடுக்கின்ற போர்க்கு அடுதல், அந்த சண்டையில இடர் தீர்த்து ரட்சிக்கும், அந்த மக்களுடைய இடரை தீர்க்கிறானே, ரட்சிக்கும் அவனே மகாதியாகியாம். நமது எல்லையிலே கார்கில்லையும் மற்ற எல்லைகளிலும் காஷ்மீர பள்ளத்தாக்கிலும் வடகிழக்கு மாகாணங்களிலும் தொடர்ந்து இது நடந்து கொண்டே இருக்கிறது. நமது வீரர்கள் தியாகம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். மகா தியாகினார். அடுக்கின்ற போர்க்கு வரும் இடர், போரிலே வருகிற இடதீர்த்து ரட்சிக்கும் அவனே மகா தியாகியாம். அவரவர் தராதரம், ஒரு சிறப்பான உளவியல். அவரவர் தராதரம் அறிந்து மரியாதை செய்யும் அவனே மகா உசிதனாம். உசிதன் அப்படின்னா அந்த தரமறிந்து செய்பவன், நேரமறிந்து செய்தவன், சமயோசிதம் அப்படின்னு வடமொழி சொல் சொல்லுது. அதற்கு ஏற்றவாறு உசிதன், அவன் என்ன உசிதன்? மகா உசிதன், மிகவும் சிறந்தவன். யாரு? யாரா? அவரவர் தராதரம் அறிந்து மரியாதை செய்யும் அவனே மகா உசிதனாம். வரிசையாய் நோக்கின்கிறது திருக்குறள். என்ன சொல்லுது? வரிசையாய் நோக்கின். புறநானூறு இதே, சங்கப்பாடல் இதே சொல்லுது. அதாவது அரசன் அவரவர் தரம் தெரிந்து அவர்களை நடத்துவான், வரிசையாய் நோக்குதல் அப்படின்னு நமக்கு தமிழ் சொல்லித் தருது. இங்க என்ன சொல்றாரு? அவரவர் தராதரம் அறிந்து மரியாதை செய்யும் அவனே மகா உசிதனாம். அடர்கின்ற முத்தலை சூரனே, சுலாயுதமணிந்தவனே, லோலனே அமலனே அருமை மதவேள் அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே.
உலகியல் கருத்துக்களை பட்டியலிடுறார். அடைக்கலம் என தேடி வருவோர் தமை காக்கும் அவனே மகாபுருடனாம். அஞ்சாமல் எதுவரினும் எது போகினும் சித்தம் அசைவிலான் மகாதீரமம். அசையாது, சித்தம் அசையக்கூடாது, அசையாது உறுதியோடு. தொடுத்தொன்று சொன்னால் தப்பாது செய்கின்ற தோன்றலே மகாராசனாம். தூரிக்கலைக்கின்ற பேர் வார்த்தை கேளாத துறையே மகாமேருவாம். அடுக்கின்ற போர்க்கு வரும் இடர்தீர்த்து ரட்சிக்கும் அவனே மகாதியாகியாம். அவரவர் தராதரம் அறிந்து மரியாதை செய்யும் அவனே மகாபுசிதனாம். அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே. நன்றி, வணக்கம்.